புரியுதா சொல்றேன்? இந்த பயம் நான் சொல்றேன், உன்னை இந்த மாதிரி விஷயத்தை காப்பாத்துறதுக்கு மட்டும் கிடையாது. இந்த பயம்ன்றது நீ அனைத்துன்ற உணர்றதுக்கே மூலமான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய பயம் இந்த பயம். ஏன்னா அப்படிதான் தைரியம் நான் பெற்று வச்சுருக்கிறேன். பிறரை பார்த்து நான் பயப்படும் போது, பிறர் அன்பா இருக்கும் போது, பிறருக்கு அடிப்பணியும் போது, என்ன சொல்றேன்னா நம்ம இங்க ஒரு வழியில இருக்கிறோம். இப்ப அந்த வழி நம்ம விட்டு நீங்கணும்னா அடிப்பணிஞ்சு அன்பாகி ஏத்துன்னு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. என்ன சொல்றேன், ஒரு அன்பு ஒன்னா வரணும்னா எல்லாரும் விடுங்க, ஏத்துங்க, என்னங்க இது பண்றீங்க? இது வந்து தைரியத்தோட வெளிப்பாடு தான். ஏன்னா நம்ம எதையுமே ஏத்துக்க மாட்டோம், அடிப்பணிய மாட்டோம், அடங்கி போக மாட்டோம். உண்மைதானே?
நான் தான் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணுவோம்.
அடிப்பணிய மாட்டோம். ஆமா, அந்த எண்ணம் தான் இருக்கும். ஆனா அது வந்து உன்னை பெருசா உன்னை ஒரு ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ளே ஒரு பெரிய தகுதிக்குள்ளே கொண்டு போகாது. ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அது கொடுக்காது. ஏன்னா அச்சீவ்மெண்ட் காரணம் தைரியம் தான், இது கொடுக்காது. அப்ப நான் சொல்ற அடிப்பணிதலும் அன்பா இருக்கிறதும் ஏத்துக்கிறதும் அடங்கி போறதும் பிறரை பார்த்து பயப்படுறதும், பயம் இருக்கிறதுல பெஸ்ட் தன்மை தான். இந்த பயம் படும்போது உன்னோட தைரியம் அன்னைக்கு தான் வெளிப்படும், உங்ககிட்ட ஒரு அறிவு அன்னைக்கு தான் வெளிப்படும்.
நமக்குள்ள இருக்கிற விஷயத்த
அப்போ அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஒன்று கொடுக்கும். அந்த அச்சீவ்மெண்ட் தான் இப்போ நம்ம பேசுற அந்த கருணையோட மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். எனக்குள்ள ஏற்படுற அறிவு, எனக்குள்ள ஏற்படுற மாற்றங்கள். இப்போ நாங்கள் செய்யற ஒரு செயலை நீங்க பல செயலை விரிவடைஞ்சிருக்குது. இப்போ நாங்கெல்லாம் பாருங்க, இப்போ ஒரு மளிகை பொருள் கூட ஒரு நிகழ்ச்சி போடுவோம். இது ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கே நாங்கள் பண்ணுவோம். இப்போ அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இங்கே ரெடி பண்ணி, நம்ம திருவத்தூர்ல ரெடி பண்ணி இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தணி வரையும் போவோம். அது ஒரு எப்படிங்க பண்ண முடியும்? எல்லாரும் பயப்படுவாங்க, எல்லாருக்கும் பயம்.
இங்க இருந்து எவ்வளவு பெரிய விஷயத்த, ஆமா,
இவ்வளவு பயமா இங்க இருந்து இங்க 100 கிலோமீட்டர் போனோம். கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேரை கூட்டிட்டு வர போனோம். போயிட்டு இங்க ஒரு 50 குடும்பத்துக்கு மல்லிகை பொருள் அவங்க தேவையான எல்லாத்தையும் நம்ம கொடுக்கணும். இப்போ இதுவே நம்ம ஒரு ஃபங்க்ஷனு நம்ம என்னன்னா கட்டாயம் எல்லாரும் ஆசையா ஜாலியா போலான்னு போவாங்க. ஆனா இந்த செயல் வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியம் இருக்கணும். இப்ப அந்த தைரியம்ன்றது அந்த கருணைன்ற அன்பு, அந்த கருணைன்ற ஒரு செயலை பிறர் மேல நான் வச்சு அந்த பயம், இவங்க எல்லாம் செய்வாங்க, இவங்களை எப்படி எல்லாம் குத்த வேலை செய்வாங்க, அந்த மாதிரியான ஒரு பயம் இவ்வளோ பெரிய செயலை என்னால செய்ய வைக்குது. இப்ப நம்ம இதை நாங்க செய்யறோம். கிட்டத்தட்ட இங்க இருந்து ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 60-70 ரூபாய் பொருள் எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு நைட்டு காலை 2 மணிக்கு வந்து சமைச்சு அதை திரும்ப நம்ம அங்க கொடுத்துட்டு வரும்போது ஈவினிங் ஒரு 6-7 ஆகும். இதுக்கு வந்து நாங்க ஆரம்பி பயமா தான் இருக்கும். யாரை கேட்டாலும் எங்க நம்ம கூட எல்லாருக்கும் பயமா தான் இருக்கும்.
இந்த செயலை எப்படி செஞ்சு, ஆமா,
ஆனா அந்த பயம் எப்படி போய் எப்படி வரும், எப்படி போயிட்டு இருக்கும். ஆனா செயல் நடந்துனே இருக்கும். ஏன்னா அந்த பயத்துக்குள்ள ஒரு தைரியம் இருக்குது. ஏன்னா நான் சரியா செய்யறேன், நான் இதை தான் அடி பண்ணி போறேன், நான் அன்பான செயலை செய்யறேன்பா, பயம் இருக்குது, ஆனா நான் அன்பான செயலை செய்யறேன்பா, நான் கருணையான செயலை செய்யறேன்பா, நான் திரும்பி வந்துருப்பான். இது எவ்வளவு பேர் தைரியம் பாரு.
நிச்சயமாங்க
உனக்குள்ள இருக்குது பயம், ஆனா செயலை செஞ்சுனே இருக்கிறேன், செஞ்சு எத்தனை போய் அதை குத்து ரிட்டர்னு நடத்தியே போகுது.
அந்த பயம் செயலை நடத்திட்டே இருக்கு.
அப்ப என்ன காரணம்? உங்ககிட்ட பெரிய தைரியம்னு அர்த்தம். அதுக்கு காரணம் முதல்ல இருக்கிற பயம். ஆனா அந்த பயம் உனக்குள்ள ஒரு பெரிய தைரியத்தை உருவாக்கி, காரணம் நான் அன்பான செயல் செய்யறேன், நான் கருணையான செயல் செய்ய போறேன், எதுவுமே ஆகாது. இந்த நம்பிக்கை எப்படி வந்துச்சு? பயம் இருக்குதானா? புரியுதுல? இந்த பயம் உன்னை அந்த செயலையும் செய்ய வைக்குது. காரணம் கருணைன்ற ஒரு தன்மை உண்டு, அன்புன்னு ஒரு தன்மை இருக்குது. பிறரை பார்த்து நீ பயப்பட போற, ஏதோ அந்த மூன்ற பயம், அந்த பயமே இவ்வளவு பேர் செயலை செஞ்சு உன்னை கூட்டு வருது. அப்ப இது எவ்வளவு இப்ப செஞ்சு வந்துட்ட அச்சீவ்மெண்ட், இது பெரிய.